அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து இந்த ரசமணியை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சித்த புருஷர்கள் ரசமணியை வந்து சிவனார் விந்து என்று அழைப்பார்கள். உலகத்திலேயே உயரிய கொள்கைகளை கொண்ட அற்புதமான பொருள் இந்த ரசமணி. ரசமணி அப்படின்றது வந்து நீர் தன்மை உள்ள உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அறிவியலில் படிச்சிருப்போம். இது வந்து செந்தூரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்ணிலிருந்து தான் இந்த ரசமணியை ரசத்தை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. பாதரசம் அப்படின்றத வந்து பிரித்து எடுக்கிறாங்க. இந்த பாதரசத்தை வந்து சிவனார் விந்து அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் சொல்லுது. ஏன் அது வந்து சிறப்பு அப்படின்னு சொன்னால், இந்த ரசமணியை சுத்திகரிப்பு செய்வதன் மூலமாக எப்பொழுதும் உலக படைப்புகளில் உலகத்தில் படைக்கப்பட்ட பொருள்களில் அதிசயமான அற்புதமான பொருள்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீர் பூத்த நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல அழுக்குகளும் சட்டைகளும் அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு, ஏன்னா தீயோர்கள் அதை பயன்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக அதில் நிறைய ரக ரகசியங்கள் அழுக்குகளை வச்சுருப்பாங்க. அதை பயன்படுத்த முடியாத அளவிற்கு அதை அதில் வந்து நிறைய சூட்சமங்களை வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த பாதரசம் வந்து ஒரு பதினஞ்சு அழுக்குகளும் சட்டைகளும் இதில் இருக்கிறது. இதை அப்படியே பயன்படுத்துறது என்பது முடியாத காரியம். ஏன்னா அவ்வளவு அசுத்தமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் இந்த பாதரசம்தான். இந்த பாதரசத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் சட்டைகளையும் ஒரு சித்தர்கள் கூறிய ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்தில் நாம் வந்து அதை சுத்திகரிப்பு செய்யும் பொழுது அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அமிர்தமாக நமக்கு கிடைக்கும். அதை இன்றளவு கூட நிறைய பேர் அதை சுத்திகரிப்பு பண்ணுறாங்க. சுத்திகரிப்பு பண்ணுறதை சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. பாதரசம்தான் உலகத்தில் ஒரு பெரிய மகா பொருள். இதற்கு இடை இணை ஈடு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. இதனுடைய எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய எடையானது ஒரு சாதாரண உலோகங்கள் எந்த உலோகத்துக்கு சமமாக நிற்க முடியாது. அவ்வளோ அதிகப்படியான எடை கொண்டது இந்த பாதரசம். கிட்டத்தட்ட இங்கு இந்த பாட்டில், சின்ன பாட்டிலில் இருக்கக்கூடிய இந்த பாதரசம் ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு எடை வந்து மிக அபரீதமான எடை கொண்டது. இந்த இங்கே இங்கே இருக்கக்கூடியது தான் ரசமணி. அதாவது பாதரசத்தை கட்டி நாம் வந்து அதுக்கு அதற்கென்றே தனியான நபர்கள், பாதரசத்தை கட்டக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவர்களிடம் வந்து இந்த பாதரசத்தை கட்டி வாங்கி வந்தோம். பொதுவாகவே இந்த பாதரசம் மணி என்று சொல்லக்கூடிய இந்த ரசமணி பொதுவாக இயல்பாகவே மிக அதிகப்படியான விலைகள் கொண்டது. லட்சக்கணக்கான ரூபாய் விலைகள் கொண்டது.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதை சுத்திகரிப்பு செய்வது தான் இதனுடைய காரணம். சட்டைகள் அழுகுகளை வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஆனால் எளிமையான விஷயந்தான், யார் வேணாலும் இதை செய்யலாம் தெரிஞ்சுக்கிட்டால். ஆனால் சிரமம் நிறைய நேரம். அதாவது கிட்டத்தட்ட இந்த மஞ்சளில் அரைக்கிறதே இந்த பாதரசத்தை வந்து நான் கல்வத்தில் போட்டு அரைச்சிக்கிட்டே இருந்தால் இந்த மஞ்சளானது கருப்பாக மாறிடும். இந்த பாதரசத்தில் இருக்கக்கூடிய அழுகுகளெல்லாம் இந்த மஞ்சளில் ஏறிடும். முதல் முதல் ப்ராசஸிங் இந்த மஞ்சளில் நாம் வந்து கல்வத்தில் வந்து அரைக்கிறது தான். குறைஞ்சது ஒரு முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் இதை அரைக்க வேண்டியது இருக்கும். இது இல்லாமல் சிலந்தியினுடைய வலை, உப்பு, கடல் நீர், சர்க்கரை, இப்படி பல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது வகையான பொருள்களில் வந்து இதை போட்டு அரைச்சி அரைச்சி எடுத்து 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 இதை சுத்திகரிப்பு பண்ணி தான் இதை வந்து ரசமணியாக மாற்றுறாங்க. இதுதான் வந்து சாரணை ஏற்றப்பட்டது. இது மாதிரிலாம் ரசமணியை வந்து செஞ்சிடலாம், செய்கிறது சிரமம், அது செஞ்சிடலாம். அதுக்கு பின்னாடி சாரணை ஏற்றணும். அதை குறிப்பிட்ட மூலிகைகளில் வந்து அரைச்சி அந்த மூலிகைக்கு மத்தியில் இதை வச்சு புடம் போடணும். புடம் போட்டு அதை வந்து இன்னும் இதில் வந்து சக்தி ஏற்றப்பட்டு இதை பயன்படுத்தலாம். சித்தர்கள் வந்து இதற்கான வழிகள், இதற்குரிய முறைகள் இதையெல்லாம் வந்து பாட்டில் வந்து ரசமணி தயாரிப்பதற்கு வழி வழியாக நிறைய பேர் இந்த இந்தியாவில், இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த ரசமணிகள் நிறைய எக்கச்சக்கமான பேர் செஞ்சு விற்றுட்ருக்குறாங்க. நாமும் ரசமணி செய்கிறத வந்து நேரடியாகவே ரெண்டு நாள் நேரடியாகவே போ பார்த்து இதை பயிற்சியை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ரசமணியையும் நம்ம விலைக்கு வாங்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். ஒரு மணி பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அந்தளவுக்கு விலை அதிகமானது தான். இது சாரணை ஏற்றப்பட்ட மணிகள். இதை அணிவதனால் உலகத்தில் எந்த விஷயம் வேணாலும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றதுக்குரிய விஷயங்கள். ஏன்னா சித்தர்கள் வந்து தங்களுடைய யோக நிலையில் இந்த உலகத்தினுடைய சூட்சுமங்கள் எல்லாத்தையும் படிச்சிடுறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பரப்பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரப்பிரவேசம் அப்படின்னு சொன்னால் ஆகாயத்தில் பறக்கிறது. பறவை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பரம் அப்படின்னு சொன்னால் பிரம்மம் அல்லது ஆகாயம் அல்லது வெட்டவெளி அப்படின்னு அர்த்தம். அங்கே பரப்பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர்கள் வந்து ஆகாயத்தில் பறக்கிறது அது வந்து நாக்கில் வச்சுக்கிட்டாங்கன்னாவே இது வந்து ஆளே தூக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு இதில் வந்து rajamani, வைரமணி, இந்த மாதிரி நிறைய வகைகள் பேரெல்லாம் இருக்குது. இந்த மணிகள் வந்து சாதாரணமாக நம்ம வந்து இதை ம மஞ்சளில் அரைக்கிறது, அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் சர்க்கரை, கடல் நீர், இந்த மாதிரி நிறைய பொருள்கள். இந்த சிலந்தியினுடைய வளையலை கடைசியாக வந்து இதை அரைக்கும் பொழுது அப்படியே ஜொலிக்கும், த வெள்ளி மாதிரி ஜொலிக்கும். இங்கே இங்கே இருக்கக்கூடிய மஞ்சள் வந்து நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி மஞ்சளில் கலந்துருக்குது. இந்த மஞ்சள்லேருந்து இதை பிரித்து எடுக்கணும், பாதரசத்தை பிரித்து எடுக்கணும்னா மிக எளிமையான விஷயந்தான், ஒன்றும் இல்லை. முத்திய வெற்றிலையை வெற்றிலை இருக்குது இல்லையா, முற்று முற்றிய வெற்றிலையை வந்து நல்லா அரைச்சி அதில் இருக்கக்கூடிய சாறு எடுத்து இதில் கலந்து கொஞ்ச நேரம் வச்சேனாவே அது வந்து வெண்ணெய் மாதிரி பாதரசம் மட்டும் தனியாக அடியில் நின்றுடும். வெண்ணெய் மாதிரி நெய்யிலிருந்து வெண்ணெய் எடுக்கிற மாதிரி வெண்ணெய் மாதிரி அடியில் வந்து நின்றுடும். மஞ்சளை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டோம்னா மஞ்சள் கரைஞ்சி வெளியே போயிடும். அந்த வெண்ணெய் மாதிரி இருக்கக்கூடிய பொருள் கொஞ்ச நேரம் வச்சோம்னா மறுபடியும் பாதரசமாக திரவமாக மாறிடும். நிறைய வகைகளில் வந்து இதை வந்து நம்ம சுத்திகரிப்பு பண்ண முடியும். இதை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசான்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இதை செஞ்சு கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய அதிசயமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் இது ரசமணி தான். இந்த ரசமணியினுடைய பற்றிய விஷயங்கள் நிறைய பொதிஞ்சிட்ருக்குது. ஏன்னா இந்த சித்தனுக்கு மட்டும்தான் இந்த ரசமணியை தெரியும். ரசமணியை தவறாக பயன்படுத்தும் போது பித்தனாவான் அப்படின்னு யோக நூற்கள் சொல்லுது. சித்தன் பித்தன் அப்படின்னுவாங்க. ஏன்னா ரசமணியை சரியான முறையில் பயன்படுத்துனா சித்தன், தவறான மொழி வகையில் பயன்படுத்திட்டா அது பித்தன் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழமொழிகள் இருக்குது. பொதுவாக ரசமணியை நாம் வந்து சுத்திகரிப்பு பண்ணுறது இப்படி தான், இந்த வகையில் தான் எல்லா பொருளையும் அரைக்கணும். அரைச்சி முடிச்சிட்டு பின்னாடி அவைகள்லாம் வந்து அந்த பொருளை மஞ்சள்லையே எந்த பொருளையாக இருந்தாலும் அந்த பொருளே கலந்துரும். வெளியே எடுக்கிறதுக்கு முற்றிய வெற்றிலையை சாறை எடுத்து இதில் கலந்து நம்ம வந்து கழுவிட்டோம்னா கழுவுனோம்னா இதனுடைய ர பாதரசம் மட்டும் தனியாக நின்றுடும், மீதியெல்லாம் கழுவி வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி அப்புறம் சாரணை ஏற்றுறது, ஒரு ஒரு மூலிகையிலையும் தொட்டாசி நெங்கி, அப்புறம் கருவு மத்தை, இப்படி இப்போ ஒரு அதிசயமான மூலிகைகள்லாம் இருக்குது. அதில் வந்து சாரணை ஏற்றும் பொழுது இந்த மணிக்கு சக்தி இருக்கும். இந்த மணியை அணிந்து கொள்ளும் பொழுது நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய அற்புத சக்தி இந்த மணிகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த மணிகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.